தூதன் வருவன், வதைக்கப்படுவன், மதலை விழிநீர் துடைப்பன், மாரி பெய்யும்.
ஒரு காலத்துல IPL அப்படின்னு சொன்னாலே நம்ம சிஎஸ்கே எம்ஐ டீம் தாங்க ஞாபகம் வரும். இந்த சிஎஸ்கே மேட்ச் பாத்தீங்கன்னா பயங்கர ஹைப்பா இருக்கும், பயங்கர வெயிட்டான டீமா இருக்கும். அந்த சிஎஸ்கே டீமை பார்த்தா மத்த டீம் எல்லாம் மிரளுவாருங்க. பயங்கரமா வந்துட்டு ஒரு பயப்படுற மாதிரியான ஒரு டீம் தான் நம்ம சிஎஸ்கே டீம் இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பெஸ்ட் டீம் இன்டு ஒஸ்ட் டீமா மாறிடுச்சுங்க. இப்ப இந்த அளவுக்கு ஆர்சிபி ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஸ்கோர்ல எல்லாம் வந்து அவுட் ஆனாங்க. அந்த மாதிரியான ஒரு டம்மி டீமா வந்து இப்ப சிஎஸ்கே மாறிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஆர்சிபி அப்ப இருந்தது. ஆனா இப்ப ஆர்சிபியை பார்த்தாதான் எல்லாம் மிரள மாதிரி இருக்கு. இப்ப சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே தானே, எதனா ஒரு மேட்ச் சிஎஸ்கே கூட போட்டாங்கன்னா சிஎஸ்கே கூட போனா ஒரு பாயிண்ட், அந்த ரெண்டு பாயிண்ட் விட்டுருமே அப்படிங்கிற எண்ணத்துல தான் மத்த டீம் எல்லாம் வரும் முன்ன. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா சிஎஸ்கே சிஎஸ்கே தானடா போய் ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லா டீமுமே வந்து வராங்க.
அவ்வளோதான். இன்னும் இன்னொன்னு வேணுமா?
போதும் போதும்.
இன்னும் எடுத்துக்கோ.
அது சென்னை சேப்பாக்குல வச்சு அடிச்சுட்டு போறாங்கன்னா பாத்துக்கீங்களா, நம்ம ஹோம் டீம்ல வந்து வச்சு அடிச்சுட்டு போயிறாங்க. இந்த ஒரு சில தியரிஸ் எல்லாம் வந்து இருக்கு இல்லைங்களா, நம்ம ஹோம் டீம்ல வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்மள அடிக்க முடியாது. அந்த மாதிரியான தியரிஸ் எல்லாம் வந்து பயங்கரமா நாக் அவுட் பண்ணிட்டாங்க எல்லா டீமும் சேர்ந்துட்டு. ரீசெண்டா டிசி கூட நடந்த மேட்ச் ரொம்ப ஒர்ஸ்டான மேட்சுங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹோம் டீம்ல இருந்து இது பண்றது ஜெயிக்கணும் அப்படிங்கிற இதெல்லாமே தியரிஸ் எல்லாம் உடஞ்சிருச்சு. நல்லா விளையாண்டா மட்டும்தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற தியரி தாங்க இப்ப இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க இந்த நெட்டிசன்ஸ் எல்லாம்.
போங்க.
இங்க ஏரியா ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்ன?
இங்க பாருங்க.
நம்ம இப்ப இருக்கிறோட சிஎஸ்கே டீம் பிளேயிங் லெவனை எப்படி மாத்தி போட்டாலும் எந்த எந்த பக்கம் பார்த்தாலும் டம்மியா தான்டா தெரியுறன்ற மாதிரி எப்படி பார்த்தாலும் ஒரு டம்மி டீமாவே தெரியுதுங்க நம்ம சிஎஸ்கே டீம். எந்த லெவனை மாத்தி போட்டாலும் ஒண்ணுமே ஆகாத மாதிரிதான் இருக்கு. இருந்தாலும் இந்த பில்டப்புக்கு வந்து குறைச்சாலே இல்லைங்க. நம்ம சிஎஸ்கே டீமுக்கு பில்டப்புக்கு மட்டும் குறைச்சலே கிடையாது.
அதெல்லாம் சரி, இந்த மேட்ச் நீங்க ஜெயிச்சிடுவீங்களா?
ஏன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சிவம் டியூபே இருக்காருங்களா, டியூபே மட்டும் தான் இந்த டீம்லயே வந்து பயங்கரமான ஒரு இதா இருக்காரு. அதை விட்டா வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் நம்ம கேப்டன் கேப்டன் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டூபேவும் வந்து ஷார்ட் பால் எல்லாம் போட்டா ஒரு சில மேட்ச்ல அவுட் ஆயிட்டு போயிட்டே இருக்காரு. அவர் மட்டுமே நம்பி இருந்தாங்க. நம்ம சிக்ஸம் ஒரு சாமி ரெண்டு சாமினா சாமி மலையேறி போயிடுச்சு போலங்க. சாமி ஒண்ணுத்துக்கும் வேலைக்கு ஆகல.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமிடா. Deputy Commissioner of Sixes, Chennai City.
அந்த மாதிரிதான் இப்ப இந்த சாமியை ஆடிக்கிட்டு இருக்காரு. சிவம் துபே வந்து சிக்ஸர் பிளேயர் ஆஃப் சிக்ஸர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு அந்த பில்டப்புக்கு மட்டும் சிஎஸ்கேக்கு குறைச்சலே இல்லாத மாதிரி இருக்கு. அந்த என்ன சொல்றாங்கன்னா நம்ம டெவன் கான்வே வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு இருக்கும் போது நீங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க டெவன் கான்வே வந்து இறக்குங்க இறக்குங்கன்னு சொல்லி. ரீசெண்டா டிசி மேட்ச்ல டெவன் கான்வே இறக்குனாங்க. ஆனா அவருக்கும் அவர் இறங்கியுமே வேலைக்கு ஆகாத மாதிரி தான் இருக்கு. டெவன் கான்வே பிளஸ் ருத்ராஜ் கெய்க்வாடோட ஓப்பனிங் ரெண்டு பேரும் பண்ணாங்கன்னா தான் சரியா இருக்கும். ரச்சின் ரவீந்திரா வந்து ஓபன் பண்ண வைக்கிறாங்க. இது வந்து சரியான ஒரு ஓப்பனாவே இல்ல.
அந்த லைனப்பே வந்து பாத்தீங்கன்னா சரியா இல்லைங்க. அந்த லைனப்பே வந்து சரியா இல்லாம தான் இருக்கு. இதுல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, டெவன் கான்வே கூப்பிட்டு இருந்தீங்க, நீங்க ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டதுக்காக நாங்க டெவன் கான்வே எடுத்துட்டு வந்தோம், அதுவும் நீங்க கூப்பிட்டதுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரிலாம் அவங்க ட்விட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டிட்டு வாங்க. நம்ம டெவன் கான்வே கூட்டு வந்தாலும் கர்ணன் ரிட்டன் அதே குதிரையிலே ரிட்டன் போயிட்டாரு போல. லாஸ்டா அந்த டிசி கூட நடந்த மேட்ச்ல சிஎஸ்கே விசஸ் டிசி நடந்த மேட்ச்ல என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸும் வந்து most of C S K fans, original C S K fans எல்லாருமே ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமா அப்செட் ஆயிட்டாங்க. அப்செட் ஆயிட்டு இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கண்டனம், நிறைய கண்டனங்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுல வந்து பிளேயிங் லெவன் சரியில்லை, ஆர்டர் மாத்தி போடணும், ஃபீல்டிங் செட்டப் சரியில்லை, கேப்டன்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓப்பன் டாக் விட்டாங்க. ஆனா அந்த டோனி கன்னிஸ் மட்டும் அந்த சிக்ஸ் அடிச்சாரு டோனி, அதை நம்ம பார்த்தாச்சு, இந்த ஸ்டம்பிங் பண்ணாரு, அதை நம்ம பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் CSK
C S K, I'm Dhoni fan. அவர் என்ன புடுங்கினார் உள்ள, அதை சொல்லுங்க.
முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்ம ஒரிஜினல் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாமே இதெல்லாம் சரியில்லப்பா, ஆமா இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க உண்மையை ஓப்பனா ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து தோனி போனதுக்கு அப்புறம் தான் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பே வந்துச்சு.
ஃபிலிம் பக்கம் வச்சிருக்காரு. அவர் தான் எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனா அவர் எடுத்தார்ல?
இல்ல.
அவர் எடுக்கலையா?
இந்த ஒரு சிஎஸ்கே ஃபேன் சுத்துவான் இல்லைங்களா, ஒரு பையன் வந்து அந்த அந்த பையன்லாம் இன்னும் முட்டு கொடுத்துட்டு இருக்கான், அவனெல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. ஆனா இருந்தாலும் வந்து இந்த அளவுக்கு போகக்கூடாது, நிறைய ஃபைட்லாம் வந்து பண்ணிக்கிறாங்க. இதனால இந்த இடத்துல அவன் அவன் அந்த பையன் வாய் விடுறதுனாலயே பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய ஃபைட் வந்து கிரியேட் ஆகுது. இந்த மாதிரிலாம் பேசுற, இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஒரு இடத்துல போயிட்டு ஸ்டேடியத்துக்கு வெளியே வந்து அடிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல போலீஸ் எல்லாம் இருப்பாங்க, எவ்வளவோ இருப்பாங்க, இருந்தாலும் ஸ்டேஜ் ஸ்டேடியத்துக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை போய் அடிக்கிறான். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது இல்லைங்களா? இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பயங்கரமா ஸ்டேடியத்து வெளியே போலீஸ் இவ்வளவு பேர் இருந்துமே அந்த இடத்துல அடிக்கிறான் அப்படின்னா, இன்னும் வெளியில போனா நமக்கு தெரியாம இன்னும் எத்தனை இடத்துல எத்தனை சண்டை நடந்துகிட்டு இருக்கும். கேமரா முன்னாடியே வந்து பயப்படாம இந்த அளவுக்கு பண்றானுங்க, இவ்வளவு பிரச்சனை பண்றாங்கன்னா வெளியில என்ன நடக்கும்? ஜஸ்ட் கேம், கேமை வந்து நம்ம கேமா பாத்துட்டு போயிடணும். ஐபிஎல் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு இருக்கும், அதை அப்படியே தள்ளிட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு அதை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு இந்த இந்த தோனி ஃபேன் அந்த பையன் இருக்கானே, அந்த ஆதர்ஷ்ன்ற பையன், அந்த பையன்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து ஓவரா வாய் விடுறான், பயங்கரமா பேசுறான், இருக்கிறவங்க எல்லாத்தையும் ட்ரிகர் பண்றான். அந்த ட்ரிகர் பண்றதுனால மத்த ஃபேன்ஸ் எல்லாமே சேர்ந்து அவனை பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவன் கம்முன்னு இல்லாம திரும்ப ஏதோ ஒரு வார்த்தை விடுறான். இந்த மாதிரி மாத்தி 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 பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கான்ட்ரவர்சி தான் கிரியேட் பண்ணி விட்டுருக்கானுங்க. டோனியை வச்சு பாத்தீங்கன்னா ஒரு டிக்கெட் இதுலயும் சரி, இந்த ஃபேன் பேஸ்ல இதுலயும் சரி, ஒரு டோனியை வச்சு ஒரு வியாபாரமே பண்ணிட்டு இருக்கானுங்க. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனாதான் வந்து சிஎஸ்கே டீமுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா சேப்பாக்ல ஒரு டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ஐம்பதாயிரம் கொடுத்துலாம் வாங்கிட்டு இருக்காங்க, பிளாக்ல தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சேல்ல வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த டிமாண்டை கிரியேட் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா இந்த டோனி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் தான் வந்து இந்த டிமாண்டை வந்து கிரியேட் பண்றாங்க, சரிங்களா? அவர் வச்சுதான் இந்த டிமாண்டை கிரியேட் பண்றாங்க.
நம்ம டோனியோட ரிட்டையர்மெண்ட் பத்தி கேட்டுட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ரிட்டையர்மெண்ட் எப்ப டோனி வந்து ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கு நம்ம டோனி வந்து என்ன ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சீசன்ல நான் விளையாண்டுட்டேன், இதுக்கு அடுத்த சீசன் வர்றதுக்கு இன்னும் ஒரு டென் மந்த்ஸ் ஆயிடும் அரௌண்ட். இந்த இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டென் மந்த்ஸ் இருக்கு, அப்ப நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம், என்னோட ஹெல்த் ஃபிட்னஸ் வந்து டிசைட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புல வந்து சொல்லிட்டு இருக்காரு. பிரஸ் மீட்ல எல்லாத்தையுமே வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஒரு பத்து மாசம் இருக்கு, பத்து மாசம் கழிச்சு என்னோட ஹெல்த் ஃபிட்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஹெல்த் ஃபிட்னஸ் வந்து முடிவு பண்ணட்டும், நான் விளையாடணுமா வேணாமா அடுத்த சீசன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்திருக்காருங்க. இதுக்கு நிறைய பேர்த்தோட கேள்வி அதான் இருந்துச்சு, டோனி வந்து ரிட்டையர் ஆவாரா ரிட்டையர் ஆவாரான்ற கேள்விதான் இருந்துட்டே இருந்தது. அதுக்கு வந்து அவரோட ரிப்ளை இப்படிதான் சொல்லியிருக்காரு. ஒருவேளை வந்து ஃபேன்ஸுக்கு இப்படி நம்ம சொல்லிட்டோம்னா எதனா அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற பட்சத்துல பொறுமையா எல்லாருமே வந்து முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி பொறுமையா சொல்லிக்கலாம்னு சொல்லியிருக்காரா இல்ல என்ன நெக்ஸ்ட் ஐபிஎல்லையும் கன்ஃபார்மா விளையாடுவாராங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்குங்க. நம்ம தலையோட லாஸ்ட் ஐபிஎல்லா இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களா வந்து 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 ஒவ்வொரு டைமும் வந்து மேட்ச் பாக்குறதுக்கு வராங்க. இது லாஸ்டா இருக்கும், இது லாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல நம்மளால பார்க்க முடியாதோ அப்படிங்கிற எண்ணத்துல நாற்பது ஐம்பதாயிரம்னாலும் சரி, எவ்வளவு ஒரு லட்சமா இருந்தாலும் சரி, அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நான் வந்துதான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தாங்க ஆகுது. அந்த டிக்கெட் பிரைஸ் டிமாண்டை வந்து கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான அந்த ஃபேன்ஸ் பண்ற ஹைப், இந்த மாதிரியான விஷயங்கள்னாலதான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதா இருக்கும். சிஎஸ்கே ஃபேன் அவனை பத்திலாம் நம்ம அவன் சரியான தற்குறியா இருக்கும், அவனை பத்திலாம் நம்ம பேசவே கூடாது. அதனால அவனை பத்தி பேசுறது ரொம்ப அதிகமா பேசுறதை தவிர்த்துக்கிட்டு நம்ம அடுத்தது போயிடுவோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அந்த டிசி மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பேட்டிங் வந்து நம்ம டோனியும் அண்ட் then Vijay Shankar இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடிட்டு இருக்காங்க. டோனி என்ன பண்றாருன்னா, அவரு ஒரு thirty six around thirty six run நினைக்கிறேன், டுவெண்ட்டி சிக்ஸ் பால்ஸ் நினைக்கிறேன், அந்த மாதிரியான ஒரு ரன் தான் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சரியாவே அடிக்கலைங்க. லாஸ்ட் நேரத்துல வந்து சிக்ஸ் அடிக்கிறது, ஃபோர் அடிக்கிறது, சும்மா சலுப்புக்காரற மாதிரி ரொம்ப அவங்க வந்து டஃப் கொடுத்தலாம் இல்ல. எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்மளே காசு வந்துச்சு, நம்ம காசு வந்துச்சா நம்ம ஆடுறோம் அவ்வளவுதான் அப்படின்னு அந்த டிக்கெட் போட்டு அவங்க வந்திருக்காங்க இல்லைங்களா, உங்க ஃபேன்ஸ், அவங்களுக்காகவாச்சும் நீங்க வந்து கொஞ்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரியாச்சும் விளையாண்டுருக்கணும் இல்லைங்களா. வந்து என்டர்டைன்மெண்ட் அவங்க பாக்குறவங்களுக்காச்சும் ஒரு ஜெயிக்கணும், தோக்க போறோம்னு தெரிஞ்சாலும் ஒரு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் இருக்கு இல்லைங்களா. அந்த போராட்டத்தை பாக்குறதுக்கு நிறைய பேர் ஆர்வமா இருப்பாங்க. அந்த போராட்டங்கிறது அவ்வளவு அருமையா இருக்கும். இப்ப நம்ம ஒரு மேட்ச் தோக்க போறோம், நம்ம ஒரு இமயமலை இலக்கு ஒரு இருநூத்தி எண்பது இருக்கு அப்படின்னாலும் நம்ம தோக்க தான் போறோம் நமக்கே தெரிஞ்சாலும் தோக்கறதுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்துறோம் இல்லைங்களா ஜெயிக்கிறதுக்காக. அந்த போராட்டத்துல நம்ம பங்கேற்கணும். அந்த மாதிரி பங்கேற்றோம்னா தான் நம்ம பாக்குற ஃபேன்ஸ்க்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹைப் கொடுக்கும், பாக்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும், நம்ம மேல ஒரு கான்பிடன்ஸ் வரும், நம்ம மேல இன்னும் ஒரு லவ் அதிகமாகும். அந்த மாதிரியான இருப்பாங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஊக்குவிக்கமா தனமா இருக்கணும். ஆனா இந்த மாதிரி இல்லாம நம்ம ஏதோ வந்தோம் விளையாண்டோம் அப்படின்னு போற மாதிரிதான் இருக்கு. இந்த விஜய் சங்கர் அடிச்சிருக்காரு, ஒரு சிக்ஸ்டி நைன் ஸ்கோர் அடிச்சிருக்காரு. ஆனா அதுக்கு இந்த இந்த இதுக்கு இந்த சிக்ஸ்டி நைன் ஸ்கோருங்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது. நிறைய பேர் சொல்றாங்க இந்த மாதிரி அவுட் ஆக போறோம், மேட்ச் தோக்க போறோம்னு தெரிஞ்சிச்சு, ஆல் அவுட் விடாம இருக்கலாம், ஆல் அவுட் ஆகாம மேட்ச் இருக்கலாமே அப்படின்ற எண்ணத்துலதான் இது பண்ணாங்க. ஏங்க நீங்க ஃபர்ஸ்ட் வந்து முடிவு பண்றீங்க? நிறைய ஸ்கோர் அடிச்சு ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தது இல்லைங்களா? நீங்க வந்து ஆடி இருந்தா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆடி இருபத்தாறு ரன் வித்தியாசத்துலதான் தோத்துருக்காங்க. அப்ப வந்து ஆடி இருந்தா ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம தோத்துடுறோம், நம்ம ஆல் அவுட் வந்து மிஸ் பண்ணக்கூடாது, நம்ம வந்து எல்லாமே ஆல் அவுட் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த எண்ணத்துக்கு ஏன் போறீங்க? நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணத்துல நம்ம விளையாண்டு இருந்தாலே நம்ம ஜெயிச்சிருப்போம் இல்லைங்களா? நம்ம அதை விட்டுட்டு நம்ம வந்து Test Match மாதிரி இது இது வந்து ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரியா இருக்கு, Test Match மாதிரி நான் பண்ணிட்டு ஸ்டொக் வச்சுட்டு விளையாண்டுட்டு போயிட்டு வந்திருக்காங்க. நம்ம விஜய் சங்கர்லாம் எத்தனை பால் வந்து நம்ம இதுல நிறைய மீம்ஸ் எல்லாம் கூட பாத்துருந்தேன். என்னன்னா நம்ம டோனி வந்து இறங்கினப்ப, தலை டோனி இறங்கினப்ப சுத்தி வந்து இவர் பெரிய பெஸ்ட் ஃபார்மர், சுத்தி பாத்தீங்கன்னா பயங்கரமா எல்லாம் சென்னை ஃபுல்லா இவரால நிறைய மரம் வளர போகுது அப்படின்னு சொல்லி ஸ்டேடியத்து ஃபுல்லா சுத்தி வந்து இந்த மரங்களை நடுற மாதிரி ஒவ்வொரு டாட் பாலுக்கும் ஒவ்வொரு மரம் நடுவாங்க ஆக்சுவலா ஐபிஎல்ல. அதனால மரம் நடுற மாதிரியான ஒரு சில இதெல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அந்த மீம்ஸ் எல்லாம் கூட கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அவரோட எரா, அவரோட கேப்டன்சி, அவரோட எரா வந்து பாத்தீங்கன்னா அது முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி அவரு அப்படிதான் இருந்தாரு. அவரோட ஹிஸ்டரிலாம் எடுத்து பார்த்தா அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிடணும் நம்ம. அவருக்கு ஒரு பெஸ்ட் பிளேயர் தான், இல்லைன்னு சொல்லல. பட் கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த இதுல சொல்றோம். நம்ம உடனே வந்துட்டு டோனி நம்ம இப்படி சொல்றோம் அப்படி சொல்றோம் அப்படிலாம் நீங்க நினைச்சுக்காதீங்க. சரி, இந்த பக்கம் தான் இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த திரும்பி பார்த்தா நம்ம எம்ஐ ஒரு பக்கம் இவனை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க, இந்த பக்கம் இவங்களை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க அப்படின்ற மாதிரி
ஒரு சைடு இவனை பாக்குறான், இவனை பிரட்டி எடுக்கிறாங்க. இவனுக்கு ஃபுல்லா உள்குத்து, சட்டையெல்லாம் கிழிச்சிட்டானுங்க. அம்மா ரத்தம் அந்த பொண்ணு பாத்துரு போங்கடா எப்படியா சாவுண்டா சொல்லிட்டு போயினே இருக்கு.
திரும்பி பார்த்தா ஒரு பக்கம் இவங்களை எம்ஐயை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. எல்லா டீமும் வரப்போற டீம் எல்லாம் போட்டு நீ வா ரெண்டு பாயிண்ட் குடுத்துருப்போம் அப்படின்னு அடி அடி அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி ரெண்டு டீமும் வந்து பாத்தீங்கன்னா அங்காளி பங்காளி ரெண்டு பேருமே பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு பும்ரா வந்து எம்ஐ டீம்ல இணையிறாரு. பும்ராக்காக தான் எல்லாம் வெயிட்டிங்க. எப்படி சிஎஸ்கே டீம்ல நம்ம வந்து டெவன் கான்வே வேணும் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா அப்பயும் வந்து ஒரு மாதிரி ஆனிச்சோ அந்த மாதிரி எம்ஐ டீம்ல பும்ரா வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒண்ணு ஆயிட போகுது. பும்ரா வந்து இன்னைக்கு டீம்ல இணைஞ்சிட்டாரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்ல வந்து விளையாண்டுருப்பாரு. அரௌண்ட் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணும் போது இன்கேஸ் அவங்க ஜெயிச்சிருக்கலாம், தோத்துருக்கலாம், அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறது இதுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு தெரிய வரும். நெக்ஸ்ட் வீடியோல அதெல்லாம் பத்தி பேசுவோம்.
Yes, I'm back.
இந்த மாதிரி ஒரு வெயிட்டான பார்ட்டியை நம்ம சிஎஸ்கேக்கு இன்னொன்னு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சா கூட அதுக்கு கூட ஆள் இல்லாம இருக்கு. நிறைய பிளேயர்ஸ் எல்லாம் வெளியில உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் கூட்டு வந்து ஆட வைக்கலாம். என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வர மேட்ச்ல எல்லாத்துலயும் தெரிய வரும். இதுக்கு மேல நம்ம பிளே ஆஃப்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகணும் அப்படின்னா இப்ப இருந்தே நம்ம ஸ்டேட் பண்ணி ஜெயிச்சாதான் முடியும். இன்னும் மேட்ச் எல்லாம் இருக்கு, அப்ப பாத்துக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இன்னும் மேட்ச் எல்லாம் இருக்கு. ஸ்டார்டிங்ல நம்ம வந்து ஒரு சில டீசென்டான பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தா மட்டுமே நம்மளால பிளே ஆஃப்ஸ்குள்ள ஈஸியா வந்து என்டர் ஆக முடியும். இப்பயே வந்து நம்ம தோத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இப்ப இருந்தே நம்ம கொஞ்சம் ஓரளவு டீசென்டா ஜெயிச்சு நம்ம வந்து மேட்ச் பிளே ஆஃப்ஸ்குள்ள என்டர் ஆகுமா ஆக மாட்டாங்கிறத நம்ம முன்னாடி அடுத்த வாரம் மேட்ச் எல்லாத்துலயும் நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ரொம்ப நன்றி.
இந்த மாதிரியான live events, motivation video, cinematic videos உங்களுக்கு டெய்லி வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பை.